செல்வரத்னம் வீர ஏன் உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வருத்தமா எல்லாருக்கும் அவனுங்களை அப்ப மோகனகாந்தன், மாரியம்மா, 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 சோரியம்மா, மாரியம்மா.
எங்களுக்கு அத்தியாவசிய தேவை இல்லாத அப்படி ஒரு இதில் தான் இங்கே இருக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban YouTube தளமூடாக மற்றொரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், அண்மையில் இடம்பெற்ற இந்த டித்வா புயலினுடைய தாக்கம் காரணமாக இலங்கையினுடைய பல மாவட்டங்கள், குறிப்பாக இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் பல்வேறு பாதிப்பு நிலைமைகள், சேத நிலவரங்கள் என்பன உருவாகியிருந்தது நாங்கள் அறிந்த ஒரு பொதுவான விடயம். அந்த வகையில் தற்போது அரசாங்கத்தினால் சில பல பகுதிகளுக்கான நிவாரண திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு அதுவும் வெற்றிகரமாக ச செய்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல நாங்களும் எம்மால் முடிந்த உதவிகளை புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகளினுடைய ஒத்துழைப்புடன் இந்த உதவி திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அதன்படி vavuniya, kilinochchi, Mullaitivu முதலான மாவட்டங்களிலும் அதே போல யாழ்ப்பாணம் முதலான மாவட்டங்களிலும் தற்போதைய இந்த உதவி திட்டங்களை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மற்றொரு அங்கமாக நாங்கள் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இடம் எங்கென்று சொல்லி சொன்னால், வவுனியா மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட, குறிப்பாக வெள்ள நீர் என்பது சாதாரணமாக வந்த வெள்ள நீர் என்பதை தாண்டி வீடுகளே மூழ்கி அதிகம் பாதிக்கப்பட்ட முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடியவை தான் இந்த கந்தசாமி நகர், அதே போல சண்முகம் என சண்முகபுரம் எனப்படுகின்ற இந்த முக்கிய பகுதிகள். எனவே இந்த பகுதிகள் முற்றுமுழுதாக வெள்ள நீரில் பாதிக்கப்பட்டதன் காரணமாக இங்கிருக்க இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தற்போது கங்கன்குளம் எனப்படுகின்ற இந்த பாடசாலையில் தான் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கும் முகமாகத்தான் இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம். எனவே முதலாவதாக இந்த உதவி திட்டங்களை நிறைவு செய்ததன் பின்னராக மேலதிக விடயங்களை பார்க்கலாம்.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நாங்கள் கந்தசாமி நகரில் இருந்து இங்கே கங்கங்குள பாடசாலைக்கு தற்காலிகமாக இப்போ இருக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு அத்தியாவசிய தேவை இல்லாத அப்படி ஒரு இதில் தான் இங்கே இருக்கிறோம்.
பிராந்தி தாங்கே ஸ்ரீதரன், சவுந்தரராஜா, சவுந்தரராஜா அக்கா வேணுங்க. சிவராசா கொடுக்க வேணுங்க. சிவராசா, இந்திராணி, கிரீடம், நிர்மலா தேவி, சுதர்சன், சுதர்சன், சோதிமலர், சோதிமலர், ரவி, லட்சுமி, குருசாமி லட்சுமி. வேண்டி அப்படி பிடிச்சி வைங்க கூடாது. பேரும்பராசா, மனோகரன், மனோகரன், பத்மநாதன், பத்மநாதன், புஷ்பவல்லி, புஷ்பவல்லி, புரவலன்.
புரவலன் புரவலன் அபி அபி
ஏன் உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வருத்தமா இல்ல இருக்கு? அவனுங்கள் அப்போதில் இந்த திடீரான வேண்டுங்கோ. சந்திரன், மைக்கேல் சந்திரன், சிவகுமார், சவுந்தரராஜா, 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 டிரோஜன், டிரோஜன், மயூரன், மோகனகாந்தன்,
சௌந்தரராஜன் நீதான் உங்களோட இல்ல, அடுத்த இங்க இங்க கூட இந்த நிக்கிறேன்.
உண்ணாமலை.
அம்மா போங்க.
பாருங்க, தொட்டு பாருங்க பாருங்க. மோகன், இந்தாங்க. மாரியம்மா, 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 சோரியம்மா, மாரியம்மா, மாரியம்மா, பிரச்சனை.
இங்க வாங்க, இங்க வந்து
செல்வரத்னம்,
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வவுனியா மாவட்டத்தினுடைய கங்கன்குளம் பாடசாலையில் தான் இந்த நிவாரண திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அதன்படி நான் ஏற்கனவே கூறியதைப் போல இந்த கந்தசாமி நகர், அதே போல் சண்முகபுரம் இந்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள்தான் தற்போது இந்த இடத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் ஒரு பள்ளமான பகுதியாக இருப்பதால் அதே போல பாவற்குளம் அதனுடைய நீரினுடைய நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக அங்கிருந்து வரக்கூடிய நீர், அதே போல் இந்த பகுதிகளை அண்டி இருக்கக்கூடிய சில சிறிய குளங்கள் உடைப்படுத்ததன் காரணமாக இந்த பகுதி முற்றுமுழுதாக இந்த பகுதி நீரில் மூழ்கியிருந்தது. நீரில் மூழ்கியிருந்தது என்பதன் காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், சாதாரணமாக ஒரு முழங்கால் அளவு நீரோ அல்லது இடுப்பளவு நீரோ என்று இல்லாமல் வீடுகளே மூழ்கும் அளவுக்கு இந்த பகுதியில் இந்த வெள்ள நீரினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது. உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இருந்தாலும் இங்கு வாழக்கூடிய மக்கள் அநேகமானவர்கள் இந்த கால்நடை வளர்ப்புடன் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். அந்த அதன்படி இந்த தொடர்ச்சியான வெள்ள நீரின் தாக்கத்தின் காரணமாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய அநேகமான வாழ்வாதாரங்களை இழந்திருக்கின்றார்கள் என்பது மிக ஒரு சோகமான செய்தி. எனவே இவ்வாறு இருக்க இந்த பகுதிக்கு உதவி கிடைப்பனவுகள் குறைவாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் இங்கிருந்து வந்த தொலைபேசி அழைப்பின் மூலமாகத்தான் நாங்கள் அந்த இடத்தை தெரிவு செய்து அங்கே சென்றிருந்தோம். அதன்படி இந்த இடைத்தங்கல் முகாமில் வசிக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கான நிவாரண பொதிகளை இந்த இடத்தில் வழங்கியிருந்தோம். அது மட்டுமல்லாமல் மிஞ்சிய மற்றொரு பொதியை குறிப்பிட்ட கிராமத்தில் வசிக்கக்கூடிய மற்றொரு தற்காலிக வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கும் வழங்கியிருந்தோம். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக நாற்பது பொதிகளை இந்த இடத்தில் நாங்கள் வழங்கியிருந்தோம். இதற்கான முற்றுமுழுதான உதவிகளை புரிந்த குறிப்பாக உலகெங்கிலும் வாழக்கூடிய யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஓஎல் படித்த மாணவர்கள், அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏஎல் படித்த மாணவர்கள், இவர்கள் ஒன்றாக இணைந்து பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு அங்கமாக இன்றைய இந்த உதவி திட்டத்திற்காக எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தினை அனுப்பியிருந்தார்கள். எனவே அவர்களினுடைய நிதியையும் நாங்கள் பயன்படுத்தியிருந்தோம். அதே போல நெதர்லாந்து நாட்டில் வசிக்கக்கூடிய மதனண்ணா குணவதி தம்பதிகள் அவர்கள் தங்கள் ஆசை மகன் கவின் சார்பாக ஐம்பதனாயிரம் ரூபாய் நிதியுதவியை இந்த வெள்ள நிவாரண திட்டத்திற்காக அனுப்பியிருந்தார்கள். எனவே இந்த இரண்டு தரப்புகளினுடைய நிதியுதவியை பயன்படுத்தி நாங்கள் இந்த நாற்பது குடும்பங்களுக்கான வெள்ள நிவாரண திட்டத்தினை மேற்படுத்தியிருந்தோம். அதன்படி இந்த பொதிகளை கொண்டு வருவதற்கான போக்குவரத்து செலவு உள்ளடங்களாக இவற்றை சிறப்பாக இந்த இடத்தில் நிறைவேற்றியிருந்தோம். அதன்படி உலகெங்கிலும் வாழக்கூடிய யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஓஎல் படித்து அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏஎல் படித்த மாணவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதிலும் விசேடமாக என்னோட தொடர்ந்தேர்ச்சியாக தொடர்புகளை ஏற்படுத்தி இவ்வாறான பல உதவி திட்டங்களை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய கனடாவால் ராஜேந்திர அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நெதர்லாந்தில் வசிக்கக்கூடிய மதன் அண்ணா அவரும் தொடர்ந்தேர்ச்சியாக தனிப்பட பல உதவிகளை எமது பகுதிகளில் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவருக்கும் இந்த இடத்தில் விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று பல இன்னும் உதவி கிடைக்காமல் பல தேவைகளுடன் கூடியதான கிராமங்கள், குடும்பங்கள் என்பன இருக்கின்றன. உங்களால் முடியுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
நாங்கள் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு இப்போ அஞ்சு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. எங்களோட அத்தியாவசியமான தேவைகள் எல்லா எல்லா வித என்னென்ன அத்தியாவசியமான தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டு வராங்க. எங்களுடைய பொதுமக்கள், எங்களோட கந்தசாமி நகர் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.